வணக்கம் Bigg Shots மக்களே, எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Mannargudi bus stand. Live போடணுமே அப்படின்ட்டு வந்தாச்சு. பார்த்தா ஒரு மாதிரி குளுமையாக காற்றடிக்குது, ஒரு மாதிரி பரபரப்பாக இருக்குது, ஒரு மாதிரி புழுக்கமாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது கிளைமேட்டு. யார் யாரெல்லாம் மன்னார்குடியில் மழை வரும்னு நினைக்கிறீங்க கீழே வந்து கமெண்டில் போட்டுருங்க. தூருது ஏற்கனவே லைட்டாக. ஓகே, பஸ் ஸ்டாண்டை பார்ப்போமா? கலர்ஃபுல்லான பஸ் ஸ்டாண்டு. ஐயோ, இனிமேல் நம்ம ஃபாலோவர்ஸை பார்க்க முடியாது. அம்மா ஃபோன் அடிச்சிட்டாங்க இடையில, எவ்வளோ ஃபாலோவர்ஸ் ஏறுறீங்க என்ன ஏதுன்னு பார்த்து சொல்ல முடியாதே. ஐயோ, ஏம்மா நான் லைவ் தான் போடுவேன்னு தெரியும்ல, ஏம்மா ஃபோன் அடிச்சிங்க? ஓகே, கொஞ்ச நேரம் பாருங்கள். கொஞ்ச நேரம் பார்த்துட்டு, இது மழை தூறுதுன்னு நினைக்கிறேன். மழை தூறுது, காற்று ரொம்ப கூலிங்காக இருக்குது, மழை தூறுது. இன்னும் என்ன கதைன்னு தெரியல. மழை நல்லா வருமா நைட்டு? ஏன்னா முந்தா நாள் செமையான மழை. பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்கு. நீங்கள் இங்கே வருங்க. இவர் தெரியுதா? இவர் நம்ம நண்பர். ஹாய் தலைவரே,
வணக்கம் ப்ரோ.
நீங்க லைவ் பண்றீங்கன்னு தானே அந்தானே திரும்பி இருக்கணா? அதானே மைண்ட் வாய்ஸை கேட்ச் பண்ணிட்டேன்.
சவாரிக்காரங்க நிக்கிறேன்னு சொன்னாங்க.
ஆ, நல்லா இருக்கீங்களா?
ஏன் நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்களா? வணக்கங்க.
யாரும் வராங்களா?
ஆமா, சவாரிக்காரங்க வரேன்னாங்க. ஆனா எஸ்எம்டி நிக்கிறேன்னாங்க.
ஃபோன் அடிச்சு பாருங்க,
லேண்ட்மார்க்கே எஸ்எம்டியா இருக்கு, நீங்கள் நிக்கிறது எஸ்எம்டியா இருக்கு.
ஃபோன் அடிச்சு பாருங்க. மழை வேற தூருது இல்ல.
ஏங்க லைவ் போயிட்டு இருக்காங்க. ஏங்க அந்த பக்கம் காட்டு இந்த உங்கால் நிக்கிறாப்புலங்க. ஆட்டோக்காரு பேட்டி கொடுத்தாப்புல.
நீங்க தான் இன்னைக்கு கண்டென்ட். அவர் ஆர்வமா பேசிட்டு இருக்காரு.
ஏதோ நிக்கிறாங்க, எங்க நிக்கிறாங்கன்னு தெரியல.
ஃபோன் அடிச்சு பாருங்களா. மழை தூருது, இங்க பாருங்க மழை தூருது. எவ்வளோ கூட்டம் பாருங்க.
அவன் லைட்டா ஒரு குத்த குத்துனா என்ன அப்படியே அம்மா பிள்ளைய போ.
அண்ணன் தான் அவ்வளோ தெளிவாக பேசிட்டு போயிட்டு இருக்காரு. பஸ்ஸு கிளம்பிட்டு கிளம்பலை, எடுத்து ரிவர்ஸ் போடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த பஸ் தான் கிளம்பிடுச்சு. பஸ் எவ்வளோ கிட்ட வந்துட்டு போகுது பின்னாடி. அந்த பஸ்ஸு ஃப்ரண்ட் அண்ட் பேக் எடுக்கும் போது அதை கொஞ்சோண்டு ஒரு இது பண்ணாங்கன்னா தேவையில்ல. இந்த குறுக்க வராமல் பின்னாடி வராமல் அப்படி இருந்தாங்கன்னா தேவையில்ல. ஆனால் எல்லாரும் போட்டு நெரிசல் பண்ணி விட்டு அப்படின்னா என்ன பண்ணுறது? கமெண்ட் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. பத்திரமா இரு. ஏமா என்ன என்ன தூக்கிட்டா போயிடுவாங்க. பத்திரமா இரா. பாய் பாய். பத்திரமா தான் இருக்கேன், பத்திரமா தான் இருக்கேன். நான் கடைவாசலில் தான் நிற்கிறேன், நம்ம எஸ்எம்டிகிட்ட தான் நிற்கிறேன். ஸோ நோ பயம். அருவா கடை வந்து பூட்டிருக்கு. நான் உங்களுக்கு அவரோட நம்பர் அனுப்பிச்சி விட்றேன். ஃபோட்டோ எடுத்திருக்கேன், கடையை பூட்டியிருக்கிறத அனுப்பிச்சி விட்றேன். அப்புறமா எப்போ இருப்பாருன்னு கேட்டுக்கிட்டே கொண்டு வந்து கொடுக்கலாம். ஓகேவா? பெரிய கோயில் பார்க்கிங்கில் தான் காரே போட்டிருக்கேன். அம்மா லைவ் பார்க்குறாங்க. எஸ் பார்க்குறாங்க. ப்ரோ அசேஷம்ல மலை. ஏ ப்ரோ தூருது, கார் போயிடுவோமா? மைக்கு நனைஞ்சிரும். ஆமாம், மழையின் காரணமாக இந்த லைவை வந்து நம்ம முடிக்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா காரில் போய் உட்காந்து பேசுவோமா? வெளியில் ஒரு ஒர்க்கும் இருக்குது, அப்படியே போய் பார்த்துட்டு இன்னும் சாயந்தரத்தில் மழை வந்துச்சுன்னா நம்ம ஆஃபீஸ்லேயே உட்காந்து லைவ் பண்ணிடுவோம். ஓகேவா? ஏன்னா இது இல்லை, மைக்கு நனைஞ்சு போயிடும். மைக்குக்கு வந்து நாய்ஸ் கிளியரன்ஸ் இல்லை, அந்த இது ஸ்பாஞ்ச் மாரி ஒன்று இருக்கும். அதெல்லாம் நம்மளது போட்டு போட்டு பிச்சிட்டோம். கும்பகோணத்தில் நல்ல மழை பெய்யுது. இங்கே தான் இப்போ மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு, தூருது. நான் காருக்கு போயிடுவோம். பெரிய கோவில் காரை எங்கே போட்டுருக்கேன்? இங்கே போட்டுன்றான். ஸ்டீஃபன் எஸ்எம்டியில் ஸ்வீட் இருக்கான்னா எஸ்எம்டின்னு சொன்னாலே இனிக்கும், நினைத்தாலே இனிக்கும். நம்ம எஸ்எம்டி என்ன எப்படி கேட்டீங்க? வாங்க கிலோ கணக்கில் வாங்கிட்டு போங்க. இவ்வளோ சின்னதாக நான் லைவை முடித்ததே இல்லையே. திடீர்னு இன்றைக்கி வந்து இவ்வளோ ஷார்ட் ஆகிடுச்சு லைவு. மைக்கு நனைஞ்சு போச்சு அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. நான் மைக்கை கையில் பிடிச்சிக்கிட்டே இவ்வளோ தூரம் வந்துட்டேன். ஆகையால் நம்ம வந்து காருக்குள்ளே போயிடுவோம். என்ன டயத்தில் லைவ் ஸ்டார்ட் பண்ணுவோமா தெரில. டக்குன்னு மழை வந்துட்டு மழை தூறிக்கிட்டே இருக்கு. இங்கே பாருங்களேன், டாட் டாட் டாட்டா விழுவுதா? இது மைக்கில் விழுந்துச்சு அப்படின்னா செட் ஆகாது, அது வீணாக போயிடும். இந்த பாருங்க, இதுக்குள்ளே விழுந்துரும் உள்ளர. ஏற்கனவே இதை நாங்கள் பல கொடுமைகள் படுத்திகிட்டு இருக்கோம். இந்த நேரத்தில் இது வேற என்ன பண்ணுறது? இங்கேருந்து நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன் பஸ் ஸ்டாண்டை. அப்படி பார்த்து பேசுகிறீங்களா ப்ரோ? உங்கள் வீடு எங்கே இருக்குது மன்னார்குடியில்? No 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 no, due to privacy condition I don't share address, phone number or my name, anything. Content நல்லா இருக்கா அதோட போதும். ஒரு சில பேருக்கு தெரியும், என்ன தெரிஞ்ச சர்க்கிளில் நம்ம வீடெல்லாம் தெரியும். பட்டு பொது வெளியில் அதெல்லாம் சொல்கிறது வேண்டாம். அசோகா அல்வா ஒன் டே போடுங்க ப்ரோ, திருவையாறு ஃப்ரம் திருவையாறு. கண்டிப்பாக போட்டுருவோமா, நாளைக்கு போடுவோம். பாருங்க, அம்மா இடையில கால் பண்ணோன்னே இது பண்ணுறதெல்லாம் போயிடுச்சு. இந்த வியூஸ் எவ்வளோ காட்டும் அதெல்லாம் வந்து போயிடுச்சு. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, பட் இந்த வியூஸ் காட்டுறது வந்து போயிடுச்சு. பஸ் ஸ்டாண்டே வந்து மாதிரி ஒரு மாதிரி பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கு. ஓகேவா? ஓகே, நம்ம உள்ளே உட்காந்து ஒன்றும் பேச முடியாது. ஏன்னா அங்கே வெளியில் நின்னா தான் ஜாலியாக அப்படியே வந்து அந்த இதெல்லாம் பார்த்து பண்ணி அப்படிலாம் பேசலாம். ஜஸ்ட் நான் போயிட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு நான் அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்புறேன். Surya Hari, hi bro, hi. முடிஞ்சால் நான் நைட்டு வந்து ஒரு 10 மணி 10:30 மணிக்கு போல் லைவ் வரேன். அப்போ வந்து பார்த்து பேசுவோம். வீட்டுக்கு போய்டுவேன். வீட்டுக்கு போயிட்டு எகைன் நம்ம வந்து ஒரு லைவ் பண்ணுவோம், ஒரு 2 or 3 hours டிஃப்ரென்ஸில். Okay, take care, cheers, bye. எனக்கு தெரியும் சொல்லட்டா, அப்புறம் பிளாக் பண்ணிடுவேன் பார்த்துங்க.